ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சத்துருக்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். லூக்கா ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். முதலாம் உலகப்போர் நடக்கும் சமயங்களில் ஐரோப்பாவில் உள்ள கடவுளுடைய பிள்ளைகள் அதிக துன்பத்திற்கு உள்ளானார்கள். விசுவாசத்திற்காக அநேகர் தங்கள் உயிரை இழந்தார்கள். ஜெர்மனி நாட்டிலிருந்து வரும் மிக பெரிய கதையை கேளுங்கள். தெற்கு ஜெர்மனியின் ஒரு கிராமத்தில் ஒரு சில அட்வெந்து மக்கள் ஞானஸ்நானத்திற்காக கூடியிருந்தனர். திடீரென ஒரு மர்ம நபர் அவர்களை தாக்க உயிருக்காக அங்கும் இங்கும் ஓடினர். பத்து வயது தன் மகன் மற்றும் மகளுடன் ஒரு பாலத்தை கடக்கும்போது ஒரு விதவை சுட்டு கொல்லப்பட்டாள். பிள்ளைகள் கவனிப்பாரற்று இருந்தனர். அதனால் ஒரு ரோமன் கத்தோலிக்க சபையார் வீட்டில் முதலாவது ஓய்வு நாளிலே வைக்கோல் போருக்கு பின்னே ஒதுங்கி ஓய்வு நாளை ஆசரித்தனர். சிறு பிள்ளைகள் இருவரும் சேர்ந்து வேத பாடம் படித்து ஜெபம் பண்ணினர். வீடெங்கும் தேடி பார்த்த மனிதன் அவர்கள் வைக்கோல் போரில் ஒளிந்து ஓய்வு நாள் பள்ளி பாடம் படித்து கொண்டிருப்பதை பார்த்து அடித்து துரத்தப்பட்டனர். அடுத்த ஓய்வு நாளிலும் மரங்களின் நடுவே உட்கார்ந்து ஓய்வு நாள் பள்ளி பாடம் கற்றனர். மீண்டும் அவர்கள் அடித்து துரத்தப்பட்டனர். மீண்டும் இவ்வாறு நடந்தால் உங்களை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டினான். பக்கத்து வீட்டில் இதை கேட்டு அவர்கள் மேலிடத்தில் புகார் செய்தனர். நீதிபதி இதை கேள்விப்பட்டு வருத்தப்பட்டு கலங்கினார். நீதிபதியின் தீர்ப்பு என்னவென்றால், இந்த சிறு பிள்ளைகளை எப்படி அடித்தானோ அதை போல இவனையும் அடியுங்கள். அப்போது அந்த இரண்டு பிள்ளைகளில் ஒருவர் நீதிபதியை நோக்கி, ஐயா, என்னையும் என் தங்கையையும் அவர் அடித்தது உண்மைதான். நாங்கள் ஓய்வு நாளை கடைபிடித்ததால் மட்டுமல்ல, நாங்கள் இயேசுவை அதிகம் நேசிப்பதினால் இது சம்பவித்தது என்று கூறினான். இந்த வாரம் ஓய்வு நாளிலே சத்துருக்களை நேசியுங்கள் என்று ஓய்வு நாள் பாடத்தில் படித்தோம். நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், அவரை மன்னித்து அனுப்பிவிடுங்கள், அவரை அடிக்க வேண்டாம் என கூறினான் அந்த சிறு பையன். அந்த சிறு பிள்ளைகள் தங்கள் தாய் சொல்லிக் கொடுத்த அட்வெந்து சத்தியங்களை மறக்கவில்லை. அந்த பிள்ளைகள் இயேசுவுக்காக நின்றதின் நிமித்தமாகவும் அவருடைய மன்னிப்பின் பாடத்தை கற்றதின் நிமித்தமாகவும் அவர்களை அடித்த மனிதன் மனம் திரும்பினான். பிறகு அவன் அட்வெந்து சத்தியத்தை அறிந்து ஞானமுழுக்கு பெற்றான். அந்த சிறு பிள்ளைகளை வளர்க்கும் தகப்பனானான். அது மட்டுமல்ல, சபையின் மூப்பராகவும் மாறினான். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.